என்னை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஊர் என்ன சொல்லும், ஊருக்காயா நீ வாழ்கிற, ஊருக்கு வாழல, நீ வாழ்கிற வாழ்க்கையை வச்சு தான் ஊர் உன்னை பார்க்கணும். ஊர் என்ன சொல்றதுலாம் பார்த்துன்னா நம்ம வாழ முடியாது. இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு போயிடுவான் சில பேர். இங்கே அவமானம் அதிகமாகிடுச்சு, நிந்தை அதிகமாகிடுச்சு. எங்கே போனாலும் அந்த ஷேடோ, அந்த நிழல் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். கொஞ்சத்தில் நம்மால் அந்த மேட்டிமே, அதுதான் சொல்கிறேன். இங்கே ஒரு புகழ்ச்சியாக இருந்துட்டாராம், நடுவில் நிந்தா வந்துச்சா இப்போ வேறு ஏரியாவுக்கு போகிறாரு. இப்போ ஏன்னா இந்த நிந்தையை ஜெயிக்க தெரியல, அந்த நிந்தை ஃபாலோ பண்ணும், அந்த நிந்தை உங்களை பின்தொடரும். தேவன் எழுந்தருளுகிறார். அந்த தரிசனம் இந்த மனுஷனை பரிசுத்தப்படுத்துகிறது. பிள்ளை போச்சுன்னு அழல, சரீரம் வியாதி ஆயிடுச்சுன்னு அழல, பணம் போயிடுச்சுன்னு அழல யோபு. இந்த படுபாவிங்க இப்படி சொல்லிட்டானுங்களே என்ன கஷ்டப்பட்டார் யோபு. மனநிலையே சொல்கிறேன். ஆமாம், ஒரு பரிசுத்தவான் பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிற பொழுது அவனை அயோக்கியன்னு ஒருத்தன் சொல்லிட்டான், அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஒரு குடிகாரனை பார்த்து போடா குடிகாரனா கோவம் வரும் அவனுக்கே. ஆமாம், பாவியாக இருக்கிற மனுஷனை அவன் செய்கிற பாவத்தை சொன்னால் அவனுக்கு கோவம் வரும். அது கணவன் சொன்னாலும் கோவம் வரும், மனைவி சொன்னாலும் கோவம் வரும். நீங்கள் எப்படி வேணால் உங்களோட அனுபவத்தில் இது உண்மைன்னு நீங்கள் ஒத்துக்கொள்வீங்க. அதே போல் தான் ஒரு பரிசுத்தவனை பார்த்து பரிசுத்த குலைச்சலாக நீ வாழ்கிறேன்னு சொல்லிட்டா அவனால் தாங்கிக்க முடியாது. இந்த பலவீனம் இருக்குல்ல, இதை சரி பண்ண தான் கர்த்தர் உங்களை இவ்வளோ நாள் போட்டது வனாந்தரத்தில். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் இப்படித்தான் வாழ்வேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையும் வாழ கற்றுக்கொள்ளணும், எல்லா மனநிலையோடு நீங்கள் பயணப்படவும் கற்றுக்கொள்ளணும். ஒருத்தன் நம்மளை ஏசுவான், நேராக ஏசி போடுறான், சந்தோஷம். இன்னொருத்தன் நம்மளே போற்றி கொண்டே வருவான். துரோகிக்கும் எதிரிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா எதிரி இருந்து மோகமாக காரி துப்புறவன் துரோகி, நம்ம எதிரி. கூட இருந்தே இருந்து வஞ்சகம் பண்ணுறவன் துரோகி. இதில் இவங்க துரோகி லிஸ்ட்டில் வைக்க முடியுமா யோபி நண்பர்களை, இல்லை வந்து எதிரி லிஸ்ட்டில் வைக்க முடியுமா? அது தெரியல. ஃபஸ்ட்டு அந்த ஷாக்கு, ஒரே சொல்லுது என்ன உத்தமன்னு நான் நினச்சா இங்கே இவனுங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களே கைட்டி விட்றானுங்க நம்மளை. அப்போ ஊர் என்ன சொல்லும்? முதல்ல நான் கண்டினியூஸாக இருமுனாலே ஏதோ பெரிய வியாதி வந்திருக்குன்னு. அவன் பண்ணுற ஜெபத்தில் நான் சரியாகணும், இல்லைன்னா என்னை படுபடி ஆக்கிடுவான். நான் ஜெபித்தேன், ஐயா சரியாயிட்டார், சரியாகல. அப்போ கூட அவன் ஜெபம் கம்மியாச்சுன்னு சொல்ல மாட்டான். இது படுபாவி என்ன பண்ணிட்டு வந்தானோ, எவன் தாலி அர்த்தானோ, அதான் இருமின்னு இருக்கான் லொக்கு லொக்குன்னு. நான் எவ்வளோ ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், உபவாசத்தை பார்த்துட்டேன், அப்புறம் வரது நிறுத்திவான்.